சரித்திரம் படைக்க ஒருத்தன் வருவான்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சரித்திரத்தையே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி எழுத ஒருத்தன் வருவான்னு யாருமே சொல்லவே இல்லையே. கிங் கோலி is a great கோலின்னு நம்ம வந்து எல்லாம் சொல்லியே ஆகணும். ஏன்னா சிங்கத்தோட பேட்டு, கிங் கோலியோட பேட்டு மட்டும் பேச ஆரம்பிச்சதுன்னா புள்ளி விவரங்களாக சும்மா தானாக மாறுமையா. சிங்கத்தோட வேட்டை இன்னும் நிற்கலைங்க. சிங்கத்தோட கர்ஜனை பயங்கரமாக இருக்குது. அதோட வேட்டை இனிதான் ஆரம்பமே ஆரம்ப போகுது. ப்ளஸ் விராட் கோலியோட அந்த ஒரு மாஸ் சாதனையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து வீடியோவில் பேச வந்திருக்கோம். வதேராவில் ஒரு கிரேட்டஸ்ட் சாதனையை வந்து கிங் கோலி பண்ணியிருக்காரு. ப்ளஸ் அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கிங் கோலியோட நண்பர்கள், ரசிகர்கள் ப்ளஸ் எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. வாங்க தெளிவாக வீடியோக்கள் போயிடலாம். 37 வயசு ஆச்சுன்னாங்க. ப்ளஸ் அவ்வளோதான் சோலி முடிஞ்சதுன்னாங்க. விராட் கோலி ஃபார்ம் அவுட்டுனாங்க. அவ்வளோதான் முடிஞ்சே போச்சுன்னாங்க அவரோட கரியர். ஆனால் நேற்று வதேராவில் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, ஒரு கிங் கோலிக்கிற ஒரு எரா நியூசிலாந்தோட பவுலர்களை போட்டு பிரி பிரின்னு பிரிச்சாருங்க. பிரித்தது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் இந்தியாவோட வெற்றிக்கு உதவி பண்ணி, ப்ளஸ் கிங் கோலி ஒரு இமாலய சாதனைக்கு வேற ஒரு உதவி பண்ணியிருக்காரு. இமாலய சாதனையை அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு ரெக்கார்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோம். ப்ளஸ் சச்சின் டெண்டுல்கரோட சாதனையை முறியடிச்சிருக்காரு. ப்ளஸ் மோஸ்ட் ஆஃப் the ரன்னில் வந்து பார்த்தீங்கன்னா குமார் சங்ககராவை மிந்திட்டு மேலே போயிருக்காரு. சச்சின் டெண்டுல்கர் இதுக்கு முன்னாடி தான் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் ரெக்கார்டை வச்சிருந்தார். ஏன்னா 644 இன்னிங்ஸில் 28,000 ரன்கள் வந்து கடந்தார். ஆனால் இன்னைக்கு கிங் கோலி என்ன பண்ணியிருக்காருன்னா, வெறும் 624 இன்னிங்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 28,000 ரன்களை வந்து கடந்து சச்சினோட சாதனையை அன்னைக்கு வந்து முறியடிச்சிருக்காரு. அதோட மட்டும் நிறுத்தலைங்க. Kumar Sangakkara most of the ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா ரன் நம்பர் 2 அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் இருந்தார். சச்சின் வந்து நம்பர் 1லேயும் ப்ளஸ் குமார் சங்ககரா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 2ங்கிற ஒரு பொசிஷனில் இருந்தார். அந்த ஒரு ரெக்கார்டையும் ஒட்டச்சிருக்காருன்னு சொல்லியும் கிங் கோலியோட பேட் மட்டும் பேச ஆரம்பிச்சோன்னா புள்ளி விவரங்கள்லாம் தானாக மாறும் அப்படிங்கிறது எல்லாமே சும்மா ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கவங்க உதாரணமாக மாறிக்கிட்டு இருக்கு. ப்ளஸ் கிங் கோலி சும்மா மாசு காமிச்சிட்டு இருக்காரு. உலகத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பேட்டால் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கிங் கோலியோட கரியர் முடிஞ்சு போச்சு, அவருக்கு வயசாச்சு, அவருக்கு ஓய்வு கொடுங்கப்பா அப்படின்னு சொன்ன எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரிட்டன் பதில் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவரோட பேட்டால் அவரோட பேட்டு பேச பேச புள்ளி விவரங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு மேட்ச் அவர் விளையாட விளையாட ரெக்கார்டுங்கிறதும் பார்த்தீங்கன்னா உயர்ந்துக்கிட்டே இருக்கு. கிங் கோலியோட பசி இன்னமும் தீரலைங்க. அவரு அந்த சச்சினோட most of the run highest first இடத்துல இருந்த சச்சினோட சாதனையை முறியடிக்காம கிங் கோலி வந்து ஓய மாட்டார் அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்கு. ப்ளஸ் கிங் கோலியோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க கிங் கோலியோட பிக்கஸ்ட் ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம கிங் கோலி அப்படின்னா மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு கிங் கோலியோட இந்த ரெக்கார்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு, நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டிங் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் பண்ணலாம். Bye bye friends.